வணக்கம் நண்பர்களே. மகாபாரதத்தில் உருவான பீம் குண்டு பற்றிய மர்மங்கள். ஒரு மர்மமான நாடு இங்கதான் அதிக முனிவர்களும் அதிக கடவுள்களின் அவதாரங்களும் இருக்கு. காலம் காலமா துறவிகள் உறவிடமா இருக்கும். இந்தியாவுல மதம் ஒரு முக்கியத்துவத்தை கொண்டதாகவும் துறவிகளை இங்க மட்டும்தான் பார்க்க முடியும். இதனாலதான் இந்தியர்களுக்கு மட்டுமில்ல பல வெளிநாட்டினருக்கும் நம்பிக்கை மையமாக இருக்கு. இந்தியாவுல நிறைய ரகசிய இடங்கள் இருக்கு. இந்த இடங்களோட மர்மங்கள் இன்றும் ஆராயாம அப்படியே இருக்கு. இந்த மர்மங்களை இதுவரைக்கும் பல விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவங்களாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. இத கருத்துல வச்சு இன்னைக்கு உங்களுக்கு ஒரு மர்மமான இடத்தை பத்தி சொல்ல போறேன். இந்த இடத்துக்கு பேர் தான் பீம்குண்ட். அதாவது ஒரு குளம். இதோட ஆழத்தை உள்ளூர் நிர்வாகிகள்ல இருந்து வெளிநாட்டு விஞ்ஞானிகள்னு டிஸ்கவரி சேனல் வரைக்கும் முயற்சி பண்ணியும் கண்டுபிடிக்கவே முடியல. இந்த பீம்குண்ட் எப்படி உருவாச்சு, இதுக்குள்ள மறைஞ்சிருக்கும் மர்மம் என்னவாங்க? இன்னைக்கு வீடியோல இத பத்தி விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே மர்மமா இருக்க போகுது. மத்திய பிரதேசல இருக்கும் ஒரு சிறிய கிராமம் பண்டில்கண்டுல இருக்கு இந்த இடம். பழங்காலத்திலிருந்தே இங்க முனிவர்கள், சாதுக்கள், துறவிகள் மற்றும் சாதகர்கள் தான் இங்க அதிகமா இருந்து வராங்க. இப்போ இந்த பீம்குண்டு இடம் மத சுற்றுலா மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி இடமாக மாறியிருக்கு. இந்த பீம்குண்டு மத்திய பிரதேசத்தில் இருக்கும் சாத்தர்பூர் மாவட்டத்தில் இருந்து 75 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் பஜ்ரா கிராமத்துல இருக்கு. இந்த குளத்தை பார்க்கிறதுக்கும் இதுல குளிக்கிறதுக்கும் தொலை தூரத்துல இருந்து ஏராளமானோர் வராங்க. இந்த குண்டு மகாபாரத காலத்தோட தொடர்புடையதாக பல கதைகள் சொல்லப்படுது. இதனால இந்த குளத்தோட முக்கியத்துவம் இந்துக்கள் நடுவுல ரொம்ப அதிகம். பீம்குண்டோட சிறப்பு என்னன்னா இதோட நீர் ரொம்ப சுத்தமாகவும் புனிதமாகவும் இருப்பதாக நம்பப்படுது. இந்த குளத்துல கோடிக்கணக்கான மீன்கள் இருப்பதையும் பார்க்க முடியும். இந்த குளத்துல குளிக்க வரும் விசுவாசிகளை பார்த்து இந்த மீன்கள் தண்ணீருக்குள்ள ஓடாதாம். ஏனென்றால் மீன்களுக்கு பயம் கிடையாது. இதுக்கு காரணம் இந்த நீர்ல இருந்து கிடைக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி தான் காரணம்னு சொல்லப்படுது. பீம்குண்டு இன்னைக்கு வரைக்கும் பல விஞ்ஞானிகளுக்கு ஒரு மர்மத்தின் மையமாக இருக்கு. பீம்குண்டோட ஆழத்தை அளக்க பல விஞ்ஞானிகளும் நிறுவனங்களும் நிறைய ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் இதோட ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாது. இந்த நீரோட கலரும் ஏன் நீளமா இருக்குன்னும் சொல்ல முடியல. இந்த குளத்தோட நீர் கடலோட நீரை போல நீளமா இருப்பதும் இந்த இடத்தோட சிறப்பாக சொல்லப்படுது. சில நேரத்துல இந்த குளத்துக்குள்ள போய் ஆராய்ந்த விஞ்ஞானிகளுக்கு கடலுக்கு அடியில போனா எப்படி சூழ்நிலை இருக்குமோ அது போலவே இங்கேயும் இருப்பதாக சொல்றாங்க. எல்லாத்துக்கும் மேல மகாபாரதத்துல இந்த குளத்தோட பங்கு என்னங்கிறத சொல்றேன். அப்பதான் இந்த குளம் எவ்வளவு மத நம்பிக்கை உள்ள ஒரு இடம்னு உங்களுக்கு புரியும்.
அதாவது பாண்டவர்கள் வனவாசம் போனப்போ இந்த பீம் குண்டு இருக்கிற இடம் முழுவதும் பாறைகள்னாலையும் சுத்திலும் மலைகள்னாலையும் சூழப்பட்டிருந்தது. பாண்டவர்கள் இந்த பீம் குண்டை சுத்தி கொஞ்ச நேரம் கழிச்சதாக நம்பப்படுது. மற்றும் அன்றைய காலத்துல இந்த இடத்துல யாருமே இல்லையாம். திரௌபதிக்கு ரொம்ப தாகம் எடுத்ததுனால பல நாட்கள் சுத்தி திரிஞ்சும் அங்குமிங்கும் தண்ணீரை தேடியும் அலைஞ்சிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் எங்கேயுமே தண்ணீர் கிடைக்காததுனால பீமர் ஒரு பாறைக்கு மேல அவருடைய கதையை வச்சு ஓங்கி அடிச்சிருக்கிறாரு. இதன் விளைவா அங்க இருந்து ஒரு சின்ன கல் வெளிவந்திருக்கு. அதுவே ஒரு பெரிய நீர்த்தேக்கம் மாறி இருக்காரு. இதனால திரௌபதி மட்டுமில்ல, 5 பாண்டவர்களும் அவங்களுடைய தாகத்தை தணிச்சிருக்காங்க. மேலும் இந்த குண்டு பீமனால உருவாக்கப்பட்டதால் இதுக்கு பீம் குண்டுன்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. பீம் குண்டு 40லிருந்து 80 மீட்டர் அகலமும் இது பார்க்கறதுக்கு அப்படியே பீமருடைய கடா வடிவத்துல இருக்குமாம். இந்த பீம் குண்டுக்குள்ள பாண்டவர்கள் ஒரு வருஷம் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. மற்றும் இந்த பீம் குண்டுல இன்னைக்கும் சில கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் வருது. வெள்ளம், நிலநடுக்கம், சுனாமி போல எந்த வகையான இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் இந்த குளத்தின் நீர் மட்டும் தானாகவே உயருமாம். அப்படி உயரும் போது எங்கேயோ விரைவில் இயற்கை சீற்றம் நடக்கப் போகுதுன்னு இங்கே இருக்கும் உள்ளூர்வாசிகளுக்கு இந்த அறிகுறிகளை பார்த்து புரிஞ்சுப்பாங்களாம். 2004ஆம் ஆண்டு வந்த சுனாமி இந்தியாவை தாக்குறதுக்கு முன்னாடியே இந்த குளத்துல திடீர்னு சில அசைவுகள் நடக்கத் தொடங்கியதாம். இந்த குண்டத்தில் இருக்கும் நீர் மட்டும் சுமார் 15லிருந்து 20 அடி உயரம் வரை அதிகமாயிருக்கு. இந்த அறிகுறி கொஞ்ச நாட்களிலேயே செய்தியாக வட இந்தியா முழுவதும் தீ மாதிரி பரவி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பீம் குண்டுக்கு வரும் மக்கள் எண்ணிக்கை அதிகமாக தொடங்கியிருக்கு. சில நாட்களுக்கு அப்புறம் உலகம் முழுவதிலும் இருந்து ஊடகங்கள் மற்றும் விஞ்ஞானிகள் இங்க வந்தாங்க. பீம் குண்டை பத்தி ஆராய்ச்சி மேற்கொண்டாங்க. இந்த குண்டு எப்படி கடல் போல இருக்குதுன்னு ஆய்வுகளை பண்ணாங்க. இந்த குண்டத்தின் ஆழத்தை அளக்க விஞ்ஞானிகள் பல மாதங்களா முயற்சி பண்ணாங்க. பல டைவர்ஸ் இந்த குண்டத்துக்குள்ள போய் பார்த்து ரொம்ப ஆச்சரியமும் பட்டாங்க. சுமார் 80 அடி ஆழத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க ரொம்ப வலுவான வாட்டர் கரண்ட்ஸ் இருந்ததுனால அவங்க திரும்பி வந்துட்டாங்க. வேற ஒரு வெளிநாட்டு விஞ்ஞானி ஒருவர் இந்த நீருக்கடியில சுமார் 200 மீட்டர் வரை கேமராவை அனுப்பி இந்த குண்டோட ஆழத்தை அளக்க முயற்சி பண்ணாரு. ஆனா அவராலையும் இந்த ஆழம் இன்னும் போய்கிட்டே இருப்பதாக சொல்லி அவருடைய ஆராய்ச்சியை கைவிட்டாரு.
1977ஆம் ஆண்டு மாவட்ட நிர்வாகம் இந்த குண்டுல இருக்கும் தண்ணீரை வெளியேற்ற 3 பம்புகளை வச்சு தண்ணீரை வெளியே பாய்ச்சினாங்க. தொடர்ந்து 7 நாள் பலாயிரம் தண்ணீரை வெளியேத்தியும் இந்த குண்டுல ஒரு இன்ச் கூட தண்ணீர் குறையவே இல்லையாம். இதே மாதிரி இந்திய ராணுவத்தை சேர்ந்த 9 டைவர்ஸ் இங்க டைவ் பண்ணாங்க. அவங்களாலையும் இதோட ஆழத்தை கண்டுபிடிக்கவே முடியல. இந்த இடத்தை பத்தி கேள்விப்பட்ட டிஸ்கவரி சேனல் இந்த குண்டுக்குள்ள போய் பார்த்தாங்க. அப்போ இந்த குண்டுக்கு அடியில சில விசித்திரமான மற்றும் அழிந்து போன உயிரினங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. கூடவே தண்ணீரோட ஓட்டம் இங்க அதிகமாகவும் வேகமாகவும் இருப்பதாகவும் கொஞ்ச ஆழத்துல ஏதோ நீல கலர்ல ஒரு பெரிய பாறை இருந்ததாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த குளத்துக்கு அடியில நிறைய ராட்ச சிற்பிகள் மற்றும் கடல்ல வாழும் மீன்களும் இருந்திருக்கு. இதனால இந்த குளத்தின் தொடர்பு கடலோட இணைக்கப்பட்டிருக்கலாம்னு விஞ்ஞானிகள் அவங்க ஆராய்ச்சி மூலமா சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி எப்பெல்லாம் நேபாளையும் ஜப்பான்லையும் நிலநடுக்கம் ஏற்படுதோ இந்த குண்டத்தில் இருக்கும் நீர் மட்டும் உயரத் தொடங்குறதுனால இந்த குண்டுக்கும் இயற்கை சீற்றங்களுக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்குன்னு உறுதியா சொல்றாங்க. இந்த குண்டுக்கு பக்கத்துல ஒரு குகை இருக்கு. அந்த குகையில சங்கர்ஜியின் சிவலிங்கம் இருக்கு. இந்த இடத்துக்கு வர்றவங்க இவரை மட்டுமே வணங்குவாங்க. இந்த குளத்துல குளிச்சா அவங்களுடைய எல்லா விதமான நோய்களும் குணமாகுங்கிறது இவங்களோட நம்பிக்கை. இதனால தான் இந்த குளத்துல இருக்கும் தண்ணீரை மக்கள் பாட்டில் எடுத்துட்டு போறாங்க. ஏன்னா இந்த குண்டத்தின் நீர் கங்கை நீரை போல ரொம்ப தூய்மையாகவும் புனிதமாகவும் கூறப்படுது. கங்கை நீரை போலவே இருக்குமாம். அதாவது மினரல் வாட்டர் மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும். இந்த குண்டத்தோட ஆழம் கடலோட கலக்குதுன்னு விஞ்ஞானிகள் சொல்லி இருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இந்த நீர் மினரல் வாட்டர் மாதிரி இருக்க முடியும்? ஆச்சரியமா இல்ல? பொதுவா தேங்கி நிற்கும் எந்த நீரும் அழுக்கா இருக்கும். ஆனா பீம் குண்டோட தண்ணீர் எவ்வளவு தேங்கினாலும் ரொம்ப தெளிவாகவும் டிரான்ஸ்பரண்டாகவும் இருக்குமாம். இதனால உள்ளூர் மக்கள் இதை குடிப்பதற்கும் பயன்படுத்துறாங்க. இந்த குண்டில் இருக்கும் தண்ணீரை எவ்வளவு பயன்படுத்தினாலும் இதோட அளவு குறைஞ்சதே கிடையாதாம். இந்த குளத்துல இருக்கிற நீரை பக்தியோட எடுத்துக்கிட்டா மட்டும்தான் அவருடைய தாகத்தை இந்த தண்ணீர் தீர்க்குமாம். இதே மாதிரி இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த குளத்துல குளிக்கும் போது யாராவது இறந்து போனாங்கன்னா அவங்களுடைய உடல் கொஞ்ச நேரம் கழிச்சு வீங்கிய நிலையில நீரோட மேற்பரப்புல மிதக்க ஆரம்பிக்கும். ஆனா இங்க இதுவரைக்கும் இந்த குண்டத்துல மூழ்கி இறந்தவங்க உடல் வெளியவே வராதாம். பல டைவர்ஸ் அப்படி உடல் தேடி போய் கிடைக்கலன்னு திரும்பி வந்திருக்காங்களாம். இந்த குளத்துக்கு அடிமட்டம் இல்லாததுனால தான் இப்படி நடப்பதாக மக்கள் நம்புறாங்க. இந்த புகைப்படத்துல பீம் குண்டு ஒரு குகைக்குள்ள கட்டப்பட்டிருப்பதையும் இங்க போக குகைக்குள்ள படிக்கட்டுகள் இருப்பதையும் உங்களால பார்க்க முடியும். இந்த குண்டத்தோட தண்ணீர்ல சூரியனோட ஒளி விழுந்து இந்த நீர்ல இருந்து உருவாகும். அந்த வானவிலை பார்க்கிறது அவ்வளவு அழகா இருக்குமாம். விஞ்ஞானிகள் இந்த குண்டத்தின் ஆழத்தை அளக்க முயன்றப்போ இந்த குண்டத்துக்குள்ள 2 பெரிய கிணறுகள் இருப்பதாக சொல்றாங்க.
இந்த குண்டத்துக்குள்ள இன்னும் இன்னொரு பெரிய குளம் இருப்பதாகவும் சொல்றாங்க. ஒருவேளை ஒரு கிணத்திலிருந்து தண்ணீர் வெளிவந்து இன்னொரு கிணறு வழியா வெளியே போகலாம்னு நம்புறாங்க. இருந்தாலும் இங்க தண்ணீர் எப்படி வருது, எங்க போகுதுன்னு அவங்களால உறுதியா சொல்ல முடியல. ஆனா உள்ளூர் மக்கள் இந்த குளம் கண்டிப்பா கடலோட கனெக்ட் ஆகி இருக்குன்னு நம்புறாங்க. அதனாலதான் இந்த குளத்துக்கு அடியில வலுவான நீரோட்டம் இருப்பதாகவும் சொல்றாங்க. பீம் குண்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மைதானம் இருக்கு. இங்க ஒவ்வொரு வருஷமும் மகர சங்கிராந்தி அன்னைக்கு மிகப்பெரிய கண்காட்சி நடைபெறுமாம். 18ஆம் நூற்றாண்டுல நடந்த கடைசி வருஷம் அப்போ விஜவர் சமஸ்தானத்தோட மகாராஜா மகர சங்கராந்தி அன்னைக்கு இந்த இடத்துல ஒரு கண்காட்சியை ஏற்பாடு செஞ்சாராம். அதிலிருந்து இந்த கண்காட்சி ஒரு பாரம்பரியமா ஒவ்வொரு ஆண்டும் அதே நாள்ல நடத்தப்பட்டு வருது. இந்த குளத்துக்கு நீர் எங்க இருந்து வருது? இந்த குளம் எவ்வளவு ஆழமானது? ஏன் ஆராய்ச்சியாளர்களால இதோட ஆழத்தை கண்டுபிடிக்க முடியல? இங்க மூழ்கும் டைவர்ஸ்னால ஏன் 80 அடிக்கு மேல போக முடியல? அவங்கள தடுக்கும் அந்த வாட்டர் கரண்ட் எங்க இருந்து வருதுன்னு இந்த குளத்தை சுத்தி பல பல கேள்விகள் இருந்தாலும் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் யார்கிட்டயுமே இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த பீம் குண்டு மாதிரியே இந்தியாவுல நிறைய மர்மமான கிணறுகள், குளங்கள் இருக்கு. அத பத்தியும் தெரிஞ்சுக்க விருப்பப்பட்டீங்கன்னா உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.